அம்மா, என்னம்மா பார்த்துட்டு இருக்க?
ஹாய் செல்லம்ஸ். இல்லை, இட்லி பொடி எல்லாம் எவ்வளோ ஸ்டாக் இருக்குன்னு பார்க்குறேன்டாமா. ஏன்னா அரைக்க அரைக்க போயிட்டே இருந்தது.
ஓகே. ம்.
இது நார்மல் இட்லி பொடி, இது ஜூனியர் ஸ்பெஷல் இட்லி பொடி.
ஓ, சூப்பரு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், மஞ்சள் தூள், ரசப்பொடி, சாம்பார் பொடி, கடலை மாவு, பஜ்ஜி மாவு, பகோடா மாவு, தலைமுடி எண்ணெய்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் இட்லி பொடி, த தனி மிளகாய் தூள், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, நெய் எல்லாமே இருக்குது இங்கே.
ம். ஓ.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே குழம்பு மிளகாய் தூள் எல்லாமே தரமாக உங்களுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ம். ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஊறுகாய் வகைகள் எல்லாமே இருக்குது, அவல் வகைகள் இதெல்லாம் இங்கே இருக்குது.
ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவு, இடியாப்ப மாவு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோள மாவு, கருப்பு கவுனி மாவு, கேழ்வரகு மாவு எல்லாமே இதில் இருக்குது.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அடை தோசை மாவு.
ம்.
அப்படியே கொஞ்சம் இங்கே வந்தீங்கன்னா நம்ம சத்து மாவு, நம்மளோட ஹீரோயின்,
ஓகே. ம்.
இது எல்லாமே சத்து மாவு தான்.
ம். சிறப்பு.
உங்களுக்காக எல்லாமே தயார் நிலையில் இருக்குது. இன்னும் உள்ள ஸ்லாப்லேயும் நிறைய சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, மாவு வகைகள் எல்லாமே உள்ள கிச்சன்லேயும் ரேக்கில் தயார் பண்ணி வச்சுருக்கோம். இது எல்லாமே நம்ம நம்மளோட இருக்க ச சந்தையோட சொந்த தயாரிப்பு. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறோம். இதில் எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவ்ஸு, கலர்ஸு, அப்புறம் ஃபுட்டு டேஸ்ட்டுக்காக இந்த மாதிரி எதுவுமே நாங்கள் சேர்க்கறது இல்லை. தரமாக உங்களோட ஆரோக்கியத்தை மட்டுமே மனசில் வச்சு நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்கள் ஆரோக்கியம் எங்கள் கையில், எங்கள் நலமான வாழ்வு உங்கள் கையில். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்புக்கு ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்பி நான் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வாழ்க வளத்துடன்.